தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் ஆதரவு இல்லாமல் பிரதமர் ஆட்சியமைக்க முடியாது என்று ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தலைமையிலான திராவிட மாடல் நல்லாட்சி தரக்கூடிய நம்முடைய முதல்வர் தலைமையிலான திமுக அரசினுடைய நலத்திட்டங்கள், கடந்த 3 ஆண்டு கால ஆட்சியினுடைய சாதனைகள் மக்களிடத்திலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. ஆனால்தான் இந்த தேர்தலிலே 40 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை தமிழகத்தில் பெற்றிருக்கின்றது. இந்திய அளவிலே நாளை அமையக்கூடிய ஆட்சி நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வருடைய வழிகாட்டுதலிலே நடைபெறும். தமிழ்நாட்டு முதல்வருடைய ஆதரவு இல்லாமல் யாரும் இந்தியாவிலே ஆட்சி அமைக்க முடியாது.
சார், பாஜக தமிழகத்தை வந்து மெகா கூட்டணி அமைச்சு படுதோல்வி அழைச்சிருக்காங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜக மெகா கூட்டணி இதை விட பெரிய கூட்டணி அமைத்தாலும் தமிழகத்திலே அவர்களால் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது என்பது தெரியும். வட மாநிலத்தை போல இங்கேயும் மத அடிப்படையில் மக்களை பிரித்து வாக்குகளை பெற்றுவிடலாம் என்ற திட்டம் இங்கே எப்போதும் நிறைவேறும்.
மத்தியில உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி தான் ஆட்சி அமைக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அதற்கான முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கான கூட்டம் இன்றைக்கு டெல்லியிலே நடைபெற்றது. என்ன நடந்தது என்பது தெரியும்.
அயோத்தியில கோயில் கட்டினதுக்கு அப்புறமும் அதே தொகுதியில பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கு.
அயோத்தி மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசம் முழுவதுமே அவர்கள் கோட்டையாக நினைத்த உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கின்ற அவர்களுக்கு.
நீங்க வெற்றிக்கு முன்னாடி உங்களுக்கு ஓபிஎஸ் உங்க எதிரணியில களமிறக்கப்பட்டாரு. அப்போ உங்களுடைய வெற்றியுடைய மனநிலைமை எப்படி இருந்துச்சு?
இல்லை, அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளராக அங்கே போட்டியிடுகிறது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியுடைய ஆதரவோடு போட்டியிட்ட போது என்னுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது.